நான் வந்து இன்றைக்கி ஃப்ளிப்கார்ட்டில் ஸ்பின் மாப்பு பேஸ்கெட்டோடு வாங்கியிருக்கேன். இது இப்போ எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நான் வாங்கின இந்த பேஸ்கெட்டோட லிங்க்கு வீடியோவோட கடைசியில் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்கெட்டோடையே இந்த மாப்பு வந்து 585 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த ரேட்டுக்கு இது ஓகே தான்.
இது வந்து ஸ்டிக்கு. அப்புறம் இதுதாங்க அந்த பேஸ்கெட்டு. இது வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக்கில் இருந்துச்சு, நான் வந்து சில்வரில் வாங்கியிருக்கேன்.
ஏன்னா பிளாஸ்டிக் இருந்ததுன்னா சீக்கிரமாக உடஞ்சிரும்.
இதுதான் மாப்பு.
மாப்போட கிளாத் வந்து நல்லா திக்காக தான் இருக்குது.
இது வந்து ஹேண்டிலு. அப்புறம் நம்ம இது வந்து அப்படியே தூக்கிட்டு வர்றதுக்கு பதிலாக இதை அப்படியே வச்சு இழுத்துட்டு வந்துக்கலாம். கீழே வந்து வீல் இருக்குது.
இதில் வீலெல்லாம் நல்லா தான் இருக்குது.
இருக்கு தண்ணி வந்து வெளியில் போகிறதுக்காக இந்த இடத்துல வந்து ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம வீட்டை தொடச்சிக்கலாம். பார்க்கலாம் இந்த மாப்பு எந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ இந்த மாப்பை இந்த ஸ்டிக்கில் வச்சு நல்லா டைட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்கெட் வந்து மற்ற ஆன்லைன் ஷாப்லேயும் சரி, இல்லை டிமார்ட்லேயோ அல்லது மற்ற பெரிய கடைகள்லேயும் நான் பார்த்த வரைக்கும் 2000 3000 போட்டிருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்பின் மாப்பு வந்து பேஸ்கெட்டோடையே நான் வாங்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன். ஆனால் ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னால் வாங்க முடியல. ஃப்ளிப்கார்ட்டில் தான் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த தொகைக்கு இது ஓகே தான். நீங்கள் வாங்குறதா இருந்துச்சுன்னா கூட மற்ற கடைகளில் விசாரித்த பிறகு நீங்கள் வாங்குங்க.
இது கொஞ்சம் இப்படி தூக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிறதுனால இப்படி சாய்வாக இருக்குது பக்கெட்டு, நேரம் இல்லை.
ஃபஸ்ட்டு ஒரு முறை வெறும் தண்ணியில் தொடச்சி எடுத்துட்டு ரெண்டாவது தண்ணியில் துடைக்கும் போது நான் வீடு துடைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கல்லுப்பு, பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்து வீடு துடைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாப்பை வந்து நம்ம தண்ணியில் நல்லா நனைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்பின்னரில் வச்சுட்டு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம் மாப்பை.
இந்த லாக் வந்து மேலே இருந்ததுன்னா நம்மளுக்கு அது வந்து ரொட்டேட் ஆகாது. இது கீழே இருக்கணும். கீழே இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா
ஸ்பின் பண்ண முடியும். இப்போ இந்த ஸ்பின்னரில் வச்சு நல்லா ஸ்பின் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா ஸ்பின் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம தொடச்சிக்கலாம்.
இப்போ இந்த லாக் வந்து கீழே இருக்கிறதுனால சரியாக ரொட்டேட் பண்ண முடியல என்னால்.
ஸ்பின் பண்ணும்போது இந்த லாக் வந்து கீழே இருக்கணும், துடைக்கும் போது இந்த லாக் மேலே வச்சிடணும்.
இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்கணும். இந்த ஹேண்டில் வந்து நல்லா வாட்டமாக இருக்குது. இப்போ நாம் இதை வந்து ஃப்ரிட்ஜு கடியில் தொடச்சிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இது நல்லா நம்மளால் துடைக்க முடியுதுன்னு. இதில் என்ன ஒரு மைனஸ்னால், நம்ம இந்த இடத்துல வச்சு ஸ்பின் பண்ணும்போது அழுக்கு தண்ணி அதிலே தாங்க இருக்குது. நம்ம அதையவே தொட்டு திரும்ப துடைக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் மைனஸாக தெரியுது.
அதனால் ஃபஸ்ட்டு ஒரு முறை தொடச்சி எடுத்துகிட்டு ரெண்டாவது தண்ணியில் துடைக்கலாம்.
பாருங்கள், கட்டல் கடியில் துடைக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா இது வளைஞ்சு கொடுத்து நம்மளுக்கு அது துடைக்க முடியுது. நான் இந்த மாப் வாங்கினதுக்கப்புறம் தான் யூடியூப்பில் இன்னொரு மாப் பார்த்துருந்தேன். அது வந்து டபுள் பேஸ்கெட்டோடு இருந்துச்சு. அதாவது துடைக்கிறதுக்கு தனியாகவும் ஸ்பின் பண்ணிக்கிறதுக்கு தனியான பேஸ்கெட் இருந்துச்சு. நான் முன்னாடியே அது பார்த்துருந்தேன்னா அது வாங்கியிருப்பேன்.
அப்போ நாம் ஸ்பின் பண்ணும்போது வந்து அந்த அழுக்கு தண்ணி வந்து தனியான பேஸ்கெட்டில் கலெக்ட் ஆகும்.
அது வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது வாங்கினதுனால சரி இது எவ்வளோ நாள் வரட்டுமோ அது வரைக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம திரும்ப வாங்கும்போது அந்த டபுள் பேஸ்கெட்டோட வாங்கிக்கலாம். நல்லா அந்த லாஸ்ட் எட்ஜு வரைக்குமே எந்தவித சிரமமும் இல்லாமல் ஈஸியாக என்னால் துடைக்க முடியுது. இதே மாதிரி சோஃபாக்கு கீழே, பீர்வாக்கு கீழே எல்லாம் ஈஸியாக துடைக்கலாம். இந்த ஓரங்கள் எல்லாம் மற்ற மாப்பில் துடைக்கும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.